ஏமா உலக அதிச அதிசயத்தை பார்த்த மாதிரி வியந்துட்டு இருக்கிற?
ஆமா, அது இவங்க அப்பா தான் தம்பித அப்படி அழகாத இப்படி நின்று இருக்கிற மாதிரி. அப்புறம் கீழ் ஸ்டெப் செப்பல போட்டுத பாவாடை அழகா போட்டு அது ஒரு மாதிரி ஸ்டைலா நின்று இருக்க பேக்க மாட்டிட்டுதே இப்படி நின்று இருக்கிற மாதிரி எப்படி அப்படியே வரைவா அப்படியா.
ஃப்ராக் மாதிரி வரைஞ்சு ஃப்ரீ ஹேரு.
ஒரு நான் பார்த்து நானும் அது அழகா இருக்குதுன்னு கூட நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல.
நீங்க காட்டிடுங்க.
ம் அப்புறம் இப்ப சுகாசு அதே மாதிரி இங்க பாரு, ஆராதனா இந்த போட்டோவை பார்த்துதே இங்க பாருத, இந்த
ம் போட்டோ இரு, இது என்ன கிளாரிட்டி ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்குதாம பாருங்க.
இங்க பாரு போட்டோவில் இருக்கிற மாதிரி இங்க பாரு அழகா நின்ட்டு இத சூப்பரா நின்ட்டு.
இது மட்டும் இந்த ஷோல்டர் மட்டும் கொஞ்சம் கீழே வந்திருக்கோன்னு. ஆ
இல்ல இல்ல கரெக்டா தான் போட்டிருக்குது,
ஆமாம் ஆமாம். ம் கொஞ்சம் எப்படி கை எப்படி வச்சிருக்குதோ, இல்லை கை எப்படி வச்சிருக்குதோ அதே மாதிரி கை வச்சு வளையல் போட்டு கம்மல் ஹேர் கூட பாருங்க, இங்கே கொஞ்சம் ஹேர் ஸ்டைலு கூட அதே மாதிரி.
சால்வை போட்டிருக்குங்காட்டி. ம் ம்
அப்புறம் ஃபுல்லாக பாவாடை போட்டு அந்த துப்பட்டாவை கூட போட்டு கா
இங்க பாருத விரலெல்லாம் பாரு அழகா,
கலரிங் பண்ணி செமை அந்த உத்ராட்சத்தை கூட விடு
ருத்ராட்சத்தை கூட விடல தாங்கோ.
பொட்டும் அதே மாதிரி வச்சு
ஓ சூப்பரா.
அது உட்காந்து ஒரு அரை மணி நேரத்தில் வரைஞ்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அரை மணி நேரம் கூட இருக்காது அதுக்குள்ளேயே. ஆராதனா குட்டி வந்து சுகா
இதே மாதிரி படிப்புலையும் நல்லா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிசாமி காமிக்கணும். டிராயிங்லயே மட்டும் கவனம் செலுத்தக்கூடாது, படிப்புலையும் நல்ல பெரிய ஆளா வரணும் சுகாசுன்னு ஒருத்தர் ஆசைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆசையை நீ நிறைவேற்றணும்.
ஆ சுகாஸ் படிப்புலையும் நல்லா படிப்பீங்களா? பரவாயில்ல, தமிழ் மீடியத்துலேருந்து இங்கிலீஷ் மீடியம் போய் ஓரளவுக்கு பரவாயில்ல கொஞ்சம். ஆ ரொம்ப மோசம் இல்லை.
சுகாஸ் படிப்பு நல்லா வந்துடணும்.
ம்
நிறைய பேர் அப்படி சொல்றாங்க, டிராயிங்ல மட்டும் நல்லா அழ அழகா வரையுது வரையுதுன்னு அதவே சொல்லாதீங்க, படிப்பு முக்கியம்,
இல்லை இல்லை நிறைய பேர் நிறைய பேர் அப்படியெல்லாம் சொல்லல. அவர் மட்டும்தான் என்ன சொன்னார்னா, டிராயிங் வரைகிறது ஓகே, அதுவும் ஓகே தான், படிப்பையும் நல்லா படிக்க வைங்க அப்படின்னார்.
படிப்பு முக்கியன்ட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஃபர்ஸ்ட் அப்படி ஒரு ஃபேமிலி பூரா எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்ன வ- என்ன வரைய முடியாது. ஆ.
இடம் இல்லை. நீ சின்ன குட்டி பேப்பர் எடுத்து வரைஞ்சிட்ட.
ஆ, அப்புறம் இங்க வரைஞ்சிருந்தா ஆறாம் நாள் அக்கா மாதிரி தெரிஞ்சிருக்கும்.
அங்க வரைய முடியாது, பெரிய ஏ ஃபோர் சீட்ல வரையணும் சாமி. ரெண்டு பேர்த்தையும் வரையணும், பெரிய ஏ ஃபோர் சீட் எடுத்து வரையணும்.
ஓவியமும் முக்கியம்தான், படிக்க படிக்கவும் செய்யணும். ஆ
நான் அப்படித்தான் சூப்பரா டிராயிங் வரைவேன்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இதுக்கு எத்தனை மார்க் கொடுக்குறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.
நான் அப்படித்தான் டென்த் முடிஞ்ச உடனே ஆட்டோகிராஃப்னு ஒன்று வாங்குவாங்க அப்பெல்லாம்.
ம்
இப்பெல்லாம் நீங்க அது வச்சிருக்கிறீங்களா இல்லையா இதெல்லாம், அந்த ஆட்டோகிராஃப் மட்டும் நான் பத்திரமா வச்சிருந்தேன்னா இன்னைக்கு வீடியோல எல்லாம் என் என்னுடைய வாத்தியார்ல என் எனக்கு எப்படி வாழ்த்தி அந்த ஆட்டோகிராஃப் கையெழுத்து போட்டிருக்கிறாங்கன்னு அத்தனை பேர்த்துக்கு நான் காமிச்சு சந்தோஷப்பட்டிருப்பேன்.
ஆ ஆ ம்
எல்லாரும் பெரிய பெரிய ஆட்டோகிராஃபு நான் அப்பவுமே வை காசு பத்தாது, காசு இல்லைன்னு சிக்கனமா இந்த சின்ன ஆட்டோகிராஃபு வாங்கிட்டு போவேன்.
ம். ஆ. ம்.
அப்புறம் அந்த ஆட்டோகிராஃப் முன் பக்கத்துல திரி ரோஸ் மாதிரி கையவே ஒரு லப்பர் வச்சு அழிக்க மாட்டேன்.
ம்.
திரி ரோஸ் அழகா வரைஞ்சி இலை போட்டு சூப்பரா அதுக்கு வந்து ரோஸ் கலர் கொடுத்து பூவுக்கு அந்த இலைக்கு பச்சை கலர் கொடுத்து அவ்வளவு நீட்டா வரைய வரைஞ்சிருந்தேன்.
ம். ம். ம்.
அந்த போவி தமிழிய தமிழியா இருப்பாருல்ல போவி பழனிசாமி, அந்த சார் வந்து பார்த்துட்டு அதிசயமா அதை நான் வரை வரைக்கும் இப்படியே பார்த்துட்டேன் முன்னாடி நின்று சூப்பர் பானு சூப்பர் அப்படின்ட்டு நம்ம ஸ்கூலுக்கே ஓவி மாஸ்டர் வந்துரு அப்படின்னு சொன்னாரு.
ஆமா. <laughs> ம். ம்.
எல்லாத்தருடைய ஆட்டோகிராஃப்லயும் என்ற திருரோஸ் இருக்குன்னு தெரியுமா?
ம்.
வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் எடுத்து இது பானு வரைஞ்ச திருரோஸு அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
சுகாஸ் அது மாதிரி என்ன மாதிரி இப்ப டிராயிங்ல
ஆ, அது ஆமாங்க.
இந்த மாதிரி த்ரீ த்ரீ ரோசஸா?
புக்கில் இருக்கிற மாதிரி இல்லை.
மூணு ரோஸா?
புக்கில் இருக்கிற மாதிரி இல்லை, நானே கற்பனையில மூணு ரோஸு மொக்கு எல்லாம் போட்டு சூப்பரா வரைஞ்சு கொடுத்தா. அது ஒரு இது அப்படியே சூப்பரா அந்த முன்பக்கத்துல மட்டும் என் எல்லா ஆட்டோகிராஃப்லயும் என்னுடைய அந்த பூ பூ இருக்கு.
இது வரையலாமா?
எல்லாருமே பானு எனக்கு பானு எனக்குன்னு அத்தனை பேர் வரைஞ்சு கொடுக்க சொல்லி ஆசையே வாங்கிட்டாங்க என்னோட படிச்ச
ம்.
நாம த்ரீ ரோசஸ் வரையலாம்.
மாணவ மாணவியர் எல்லாமே.
நாம த்ரீ ரோசஸ் வரையலாம்.
<laughs> ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்,
நீ திருரோஸ்ல இறங்கிட்டியா? தங்க கொஞ்சம் வரையறதுலயே இருக்குது. படிப்புலயும் நல்லா கவனம் செலுத்தி ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணுந்தாங்க.
ஹோம்ஒர்க் பண்ணோன்னு. ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும் சரின்னு சொல்லணும்.
ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா?
பண்றேன்.
<laughs> பண்ணு, எந்திரி, அதை பண்ணு. ஓகே, எப்படி இருக்குதுன்னு.
அதையும் பண்ணிட்டு படிப்பும் படிச்சுட்டு சாமி, அதுக்கப்புறம் தான் டிராயிங் பண்ணணும் சாமி.
ஓகே, டிராயிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க நண்பர்களே.
சுகாஸுக்கு என்ன என்ன கலர் ஹார்ட்டு சுகாஸ்? ஆ, Red colour heart கொடுங்க சுகாஸ்க்கு கமெண்ட்ல.
Red colour.
அதுதானுங்க இப்ப வரைஞ்சிட்டு வந்தேனைய
அந்த பெயிண்ட் சிம்பிள்
ம்.
ஐயா பாருங்க பாருங்கன்னு இப்ப நூறு தடவை சொல்லியாச்சு. உன்னை இப்பதான் சந்தோஷமா இருக்குங்க.
<laughs>
உங்ககிட்ட சொல்லிட்டோமுங்களே, என்னுடைய சப்ஸ்கிரைபர், அன்பான சப்ஸ்கிரைபர், வீடியோ பாக்குற என்ன அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சொல்லியாச்சுங்களா.
ம்.
உன்னித்தான் அது தூக்கமா இருக்கும்.
ம். <laughs> ஏன்னா ஒரு டிராயிங் வந்து வரைஞ்சி வச்சிருந்துச்சு அந்த கார்ட்டூன் பொம்மை. நூறு இரநூறு அந்த
ம்
அது பட்டாசி
டிராயிங் கார்ட்டூன் பொம்மை வந்து ஆராதனை குட்டி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அது ஒரே அழுக.
ம் ம்
அப்புறம் சுகாஸ் இல்லை நான் வரைஞ்சி வச்சுக்கிற கஷ்டப்பட்டு நீ கிழிச்சிருவீன்னு வாங்கியாச்சு. அப்புறம் எனக்கு வேணும் வேணும் அப்படின்ட்டு அழுதுட்டு இருந்தாட்டி அவங்க அப்பாட்ட போய் புதுசாக கேட்டு அழுதோடனே சுகாஸ் சரி இருந்தால் இதையவே வச்சுக்கன்னு கொடுத்தோன்னே அது வேண்டாம் புதுசாக வேணும் அப்படின்னு அவங்க அப்பாட்ட புதுசாக வரைஞ்சதாரு சொல்லி கேட்டுச்சு.
ம் ம்
அவங்க அப்பா எனக்கெல்லாம் போல வர முடியாது, டயர்டாக இருக்குது போ அப்படின்றுச்சு.
ம்
உடனே சுகாஸ் இதில் இறங்கி விட்டார். சரி சமாதானப்படுத்திடலாம் அப்படின்ட்டு.
சரி சாமி, ஆறாவது அழுக விடக்கூடாது. எதுக்கு நீ அப்படி பண்ற?
இல்லை அது அழகாக வரைஞ்சி வச்சிருந்துச்சு, அது கிழிச்சாலும் கிழிச்சிருன்ட்டு இது வாங்கிடுச்சு.
ஐயோ அதுக்கு ஒரே பயங்கர அழுகாச்சிங்க. என்னமோ க கப்பல் கவுந்து போன மாதிரி அப்படியே எனக்கு டிராயிங் இல்லை, எனக்கு பொம்மை இல்லைன்னு ஐயோ சவுண்டுன்னா அவ்வளவு சவுண்டு
ஆனால் அப்படி ஆனால் அது அழுகிறது தான் அப்படிங்க. ஆனால் உருப்படியாவெல்லாம் பத்திரமாவெல்லாம் வச்சுருக்காதுங்க. அதை வாங்கினோடனே ம்
வச்சிருக்காங்க. அதை குடுக்க சொல்லி தேம்பி தேம்பி அப்படி அழுகுதுங்க பரிதாபமா.
அப்போவே கிழிச்சு அதை தூர்வாரி அப்புறம் தான் வேறு வேலை பார்ப்பாங்க, பத்திரமா வைக்க மாட்டாங்க.
பாவம் தங்குஞ்சு அப்படி அழுது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி நீ இன்னொன்னு வரைஞ்சு கொடுக்கணும், இல்ல புள்ள எதுக்காலும் கொண்டு காட்டக்கூடாது சாமி.
அப்புறம் அதே மாதிரி வரைஞ்சி தரேன்னு சொல்லுது, அது வேண்டாம் வேற வேற இருந்துச்சு. அப்புறம் உடனே சுகாஸ் போய் இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்தாச்சு, உட்காந்தாச்சு. ஒரு கால் மணி நேரத்தில் அதுக்குள்ளே வரைஞ்சி முடிச்சாச்சு.
ஓ, அதை சமாதானப்படுத்துறதுதா அதுதான் வார்த்தை. சரி சரி.
உடனே வரைஞ்சி கொடுத்தோன்னே சு ஆராதனாக்கு ஒரே சந்தோஷமாக போச்சு. அப்புறம் மேம் கிட்ட கொண்டு போய் நாளைக்கு காட்டுறியா அப்படிங்கிற ஆ அப்படின்னு சொல்லிட்டு மேம் வந்து ஸ்டார் போட்டுருவாங்களாமா கையில். இதை காட்டிட்டா சூப்பர் அப்படின்னு சொல்லி ஸ்டார் போட்டு விடுவாங்களாமா ஆராதனா கையில் அப்படின்னு சொல்லி ஒரே சந்தோஷ சிரிப்பு மலை.
ம் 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 ம்
ஆனால் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பெரிய டிராயிங் மாஸ்டர் இருக்கிறார்ல, அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு சிறு சிறு பிழைகள் உள்ளது, அதையே திருத்திக்கொள்ளும்.
ம்
அது யாருன்னா அவங்க சக்தி தான், அவங்க அப்பா தான்.
ம்.
அவங்க வந்து பெரிய வேர்ல்டு லெவல் டிராயிங் மாஸ்டர் ஆச்சு.
சரி, இந்த சோல்டர் மட்டும் அப்பாவை திருத்தி கொடுக்க சொல்லிரு.
அது கொலாப்ஸ் பண்ணி விட்டுற போதுமா நல்லா இருக்கிறது.
ம்.
கொஞ்சம் மேலே அது கை இப்படி தூக்கி இப்படி வைக்கிறனால மேலே வர மாதிரி இருக்கும்ட்டு அப்படி வச்சு வரைஞ்சிருச்சாட்டுக்குது. ஆனால் நல்லா தான் இருக்குது.
மேல தூக்கியா கீழே தூக்கியா?
மேலே லைட்டாக தூக்கணும் மாதிரி பரவாயில்ல விடு, அது இருந்துட்டு போகுது அப்படியே.
சரி விடு சாமி, திருத்தி கிருத்தி அசிங்கமா போக போகுது புள்ள கீது,
என்ன கலர் பண்ணால் சூப்பராக இருக்கும்ல அதுக்கு.
இது பண்ணலாமா?
அப்புறம் அழுகு போகுது.
கலர் பண்ணலாமா?
வேணாம் வேணாம், அதில் கச்ச கச்சன்னு போயிடும். அது பெரிய ஃபோட்டோ வரைஞ்சி பண்ணால் தான் நல்லாயிருக்கு.
கலர் வேண்டாம் சாமி, சும்மா வரையறக்கெல்லாம் எது கலர்? நம்ம போட்டி இப்போ இது மாதிரி வர்றதுக்கு தான் நம்ம அழகா கலர் பண்ணி எல்லாம் நம்ம கொடுக்கணும்.
ம் ம் சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் சும்மா வரையறது தானே.
விட்ரு விட்ரு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. படிக்கிறதுலேயும் சுகாஸ் ஃபஸ்ட்டாக வரும்னு.
ஆமாங்க நண்பர்களே,
ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஏய், என்ன ஸ்கேன்னு சொல்லுமா.
அது இருந்துச்சு, அது ஏதோ அப்பா கொண்டு வந்துருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லி சுகாஸ், பாய்.
வணக்கம் நண்பர்களே.
ஆராதனா குட்டி வந்து தூங்குறாங்க.
கம்மன் சாமி, வணக்கம்.